சிதைக்கப்பட்ட வடமாகாண கல்வியை நிறுத்து, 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 நிறுத்து. போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். பதில் கூறு, பதில் கூறு. துணை போகாதே, துணை போகாதே, அராஜகத்துக்கு துணை போகாதே, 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 துணை போகாதே. போர் தின்ற மண்ணின் கல்வியை போர் தின்ற மண்ணின் கல்வியை
மேலும் சிதைக்காதே, மேலும் சிதைக்காதே.
நிறுத்து, நிறுத்து. பழி வாங்காதே, பழி வாங்காதே,
ஆசிரியர்களை குடும்பங்களை சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
ஆசிரியர்களை
தின்ற மண்ணின் கல்வியை ஜேவிபி அரசே, உன் அராஜகத்தை நிறுத்து.
மேலும் சிதைக்காதே.
போலீஸ்லாம் கொஞ்சம் வேகமாக போலீஸ்.
நிறுத்து, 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 நிறுத்து. பழி வாங்காதே, பழி வாங்காதே,
ஆசிரியர்களை பழிவாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
ஆசிரியர்களை பழிவாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
ஆசிரியர்களை பழிவாங்காதே.
வடமாகாண கல்வி திணைக்களமே,
மோசடிகளை செய்யாதே,
வடமாகாண கல்வி திணைக்களமே,
மோசடிகளை செய்யாதே,
வடமாகாண கல்வி திணைக்களமே, நிறுத்து,
மோசடிகளை செய்யாதே. முறையற்ற இடமாற்றங்களை நிறுத்து, முறையற்ற இடமாற்றங்களை நிறுத்து, முறையற்ற இடமாற்றங்களை நிறுத்து.
நிறுத்து, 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 நிறுத்து. போர் தின்ற மண்ணின் கல்வியை போர் தின்ற மண்ணின் கல்வியை போர் தின்ற மண்ணின் கல்வியை
மேலும் சிதைக்காதே, மேலும் சிதைக்காதே, மேலும் சிதைக்காதே.
சிதைக்காதே, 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 பழி வாங்காதே, பழி வாங்காதே,
கல்வியை சிதைக்காதே, கல்வியை சிதைக்காதே. ஆசிரியர்களை பழிவாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
ஆசிரியர்களை பழிவாங்காதே.
நிறுத்து, நிறுத்து,
அரசியல் தலையீடுகளை நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து,
அரசியல் தலையீடுகளை நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து.
அரசியல் தலையீட்டை நிறுத்து.
சிதைக்காதே, சிதைக்காதே, ஆசிரியர்களின் குடும்பங்களை சிதைக்காதே, சிதைக்காதே.
ஆசிரியர்களின் குடும்பங்களை சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
ஆசிரியர்களின் குடும்பங்களை சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
ஆசிரியர்களின் குடும்பங்களை சிதைக்காதே.
நிறுத்து, நிறுத்து.
முறையற்ற இடமாற்றங்களை நிறுத்து.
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 போர்தின்ற மண்ணின் கல்வியை போர்தின்ற மண்ணின் கல்வியை
மேலும் சிதைக்காதே. மேலும் சிதைக்காதே.
போர்தின்ற மண்ணின் கல்வியை நிறுத்து, நிறுத்து.
மேலும் சிதைக்காதே. அரசியல் தலையீடுகளை நிறுத்து.
நிறுத்து, நிறுத்து.
அரசியல் தலையீடுகளை நிறுத்து.
நிறுத்து, நிறுத்து.
அரசியல் தலையீடுகளை நிறுத்து.
நிறுத்து, நிறுத்து.
அரசியல் தலையீடுகளை நிறுத்து.
வடமாகாண கல்வி அமைச்சு, வடமாகாண கல்வி அமைச்சு
அமைச்சரும் சங்க செயலாளரும் அனைவருக்கும் அடிமையா?
நிறுத்து, நிறுத்து.
அரசியல் தலையீடுகளை நிறுத்து.
நிறுத்து, நிறுத்து.
அரசியல் தலையீடுகளை நிறுத்து.
சீரழிக்காதே, சீரழிக்காதே. சீரழிக்காதே, சீரழிக்காதே.
கல்வியை சீரழிக்காதே.
சீரழிக்காதே, சீரழிக்காதே.
கல்வியை சீரழிக்காதே.
சீரழிக்காதே, சீரழிக்காதே.
கல்வியை சீரழிக்காதே.
சீரழிக்காதே, சீரழிக்காதே.
கல்வியை சீரழிக்காதே.
என்பிபி அரசே
ஆசிரியர் குடும்பங்களை சிதைக்காதே.
சீரழிக்காதே, சீரழிக்காதே.
ஆசிரியர்களின் குடும்பங்களை சீரழிக்காதே.
சீரழிக்காதே, சீரழிக்காதே.
ஆசிரியர் குடும்பங்களை சீரழிக்காதே.
சீரழிக்காதே, சீரழிக்காதே.
ஆசிரியர் குடும்பங்களை சீரழிக்காதே.
மாற்று, மாற்று. மாற்று, மாற்று. நிறுத்து, நிறுத்து.
அரசியல் தலையீடுகளை நிறுத்து.
நிறுத்து, நிறுத்து.
அரசியல் தலையீடுகளை நிறுத்து.
நிறுத்து, நிறுத்து.
அரசியல் தலையீடுகளை நிறுத்து.
பழி வாங்காதே, பழி வாங்காதே. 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 போர்தின்ற மண்ணின் கல்வியை நிறுத்து, நிறுத்து. நிறுத்து, நிறுத்து. நிறுத்து, நிறுத்து. நிறுத்து, நிறுத்து. பழி வாங்காதே, பழி வாங்காதே.
ஆசிரியர்களை குடும்பங்களை சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
ஆசிரியர் குடும்பங்களை சிதைக்காதே.
சீரழிக்காதே.
போர்தின்ற மண்ணின் கல்வியை போர்தின்ற மண்ணின் கல்வியை போர்தின்ற மண்ணின் கல்வியை போர்தின்ற மண்ணின் கல்வியை ஜேவிபி அரசே உன் அராஜகத்தை நிறுத்து.
மேலும் சிதைக்காதே. மேலும் சிதைக்காதே. மேலும் சிதைக்காதே. மேலும் சிதைக்காதே.
ஜேவிபி அரசே உன் அராஜகத்தை நிறுத்து. என்பிபி அரசே பதில் கோரு, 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 துணை போகாதே, துணை போகாதே, அராஜகத்துக்கு துணை போகாதே, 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 துணை போகாதே. நிறுத்து, நிறுத்து,
அரசியல் பழிவாங்கலை நிறுத்து.
நிறுத்து, நிறுத்து,
அரசியல் பழிவாங்கலை
நிறுத்து, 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 நிறுத்து. போகின்ற மண்ணின் கல்வியை, போகின்ற மண்ணின் கல்வியை, போகின்ற மண்ணின் கல்வியை, போகின்ற மண்ணின் கல்வியை. இனப்படுகொலை அரசே கல்வியை சீரழிக்காதே. இனப்படுகொலை அரசே, ஜேவிபி அரசே, ஜேவிபி அரசே, ஜேவிபி அரசே, ஜேவிபி அரசே, ஜேவிபி அரசே, வடக்கு சீரழிக்காதே, சீரழிக்காதே,
கல்வியை சீரழிக்காதே.
சீரழிக்காதே, சீரழிக்காதே,
கல்வியை சீரழிக்காதே.
சீரழிக்காதே,
கல்வியை சீரழிக்காதே.
நிறுத்து, நிறுத்து,
கல்வியில் அரசியல்
நிறுத்து, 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 நிறுத்து.
அரசியல் தலையீடுகளை நிறுத்து.
மாற்று, மாற்று, இடமாற்ற கொள்கையை மாற்று, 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 மாற்று.
நிறுத்து, நிறுத்து.
துணை போகாதே, துணை போகாதே. பதில் கோரு, பதில் கோரு, பதில் கோரு, பதில் கோரு, பதில் கோரு, பதில் கோரு. வழங்கிய வாக்குறுதிகளுக்கு, மக்கள் பிரதிநிதிகளுக்கு வழங்கிய வாக்குறுதிகளுக்கு, நேற்று வழங்கிய வாக்குறுதிக்கு, நேற்று வழங்கிய வாக்குறுதிக்கு, பதில் கோரு, பதில் கோரு, பதில் கோரு, பதில் கோரு, பதில் கோரு, பதில் கோரு. நிறுத்து, நிறுத்து,
கல்வியில் அரசியல் தலையீட்டை நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து. சீரழிக்காதே, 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 சீரழிக்காதே. போர்கின்ற மண்ணின் கல்வியை போர்கின்ற மண்ணின் கல்வியை, போர்கின்ற மண்ணின் கல்வியை, போர்கின்ற மண்ணின் கல்வியை சிதைக்காதே, சிதைக்காதே,
மேலும் சிதைக்காதே, கல்வியை சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே, சீரழிக்காதே, சீரழிக்காதே. ஆசிரியர்களின் குடும்பங்களை சீரழிக்காதே, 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 சீரழிக்காதே. ஆளுநரே, நீ செய்த இடமாற்ற மோசடியை, ஆளுநரே, நீ செய்த இடமாற்ற மோசடியை, ஆளுநரே, உங்கள் மோசடியை. போதுன்ற மண்ணின் கல்வியை, போதுன்ற மண்ணின் கல்வியை சீரழிக்காதே, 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 நசுக்காதே, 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 நசுக்காதே. நிறுத்து, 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 நிறுத்து. கௌரவமான ஆசிரியத்துவத்தை களங்கப்படுத்தாதே, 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 களங்கப்படுத்தாதே. சிதைக்கப்பட்ட வடமாகாண கல்வியை நிறுத்து, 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 நிறுத்து. போலீஸ் அராஜகம், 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 போலீஸ் அராஜகம். என்பிபி அரசு, என்பிபி அரசு, இனவாத அரசு, ஜேவிபி அரசு, அடக்குமுறைகளுக்கு, அடக்குமுறைகளுக்கு, அச்சுறுத்தல்களுக்கு, அச்சுறுத்தல்களுக்கு, அடாவடிகளுக்கு, அடாவடி செய்யாதே, அடாவடி செய்யாதே, அராஜகம் செய்யாதே, செய்யாதே, களங்கப்படுத்தாதே, களங்கப்படுத்தாதே. பதில் கோரு, பதில் கோரு. போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்.
ආණ්ඩුකාරතුමා දෙකට අමාත්‍යාංශ ලේඛන මේ එයාට අදාළ ලේඛන අයත් එක්ක මීටින් එකක් ඕගනයිස් කරලා තියෙනවා. අධ්‍යාපන ලේඛන. එයා ඒත් එක්කින් කතා කරලා ඒක ඊට පස්සේ ඔබතුමාලාට තීන්දුවක් දෙනවා. අද කෝල් කරලා තියෙනවා. අද දෙකට ෂෙඩියුල් කරලා ඊයේත් කිව්වලු.
නෑ ඊයේ මම මොකුත් කිව්වේ නෑ.
නෑ දැන් මෙහෙමයි මට තියෙන්නේ තැපැල්කාරයෙක්ගේ ජොබ් එක. ඔබතුමාලා කියපු එක මං එහෙට ගිහින් කිව්වා. ආණ්ඩුකාරතුමා කියපු එක ඔබතුමාලාට කියනවා. ආණ්ඩුකාරතුමා පොසිටිව් උත්තරයක් දෙනවා. දෙකට ලේකම්තුමාත් එක්කින් කතා කරලා ඒක ඊට පස්සේ ගන්න ඩිසිෂන් එක ඔබතුමාලා දැනුම් දෙනවා කියලා.
හරි අපි කියන්නද? නමුත් ඔබතුමාට අදාළ නෑ මේක. නමුත් ඊයේ දැන් පෙරේදත් මේගොල්ලෝ කතා කරා. ඊයේ දවසම ගුරු ඇවිල්ලා මම උද්ඝෝෂණ කරා. සත්ත පහක දෙයක් කරේ නෑ.
ඒක මමයි පෙරේදත් ඇවිල්ලා පස් දෙනෙකුට අර ගුරුවරුන්ගේ
දැන් මගේ අපි නෑ නෑ මගේ මගේ නිහාල් චන්ද්‍රසිරි මේජර් ජෙනරාල් නිහාල් චන්ද්‍රසිරි හිටියා ආණ්ඩුකාරයා වෙලා. චාල්ස් හිටියා ආණ්ඩුකාරයා වෙලා. අපි හිටියා සුරේන් රාඝවන් හිටියා. එතකොට දැන් මේ ඔක්කොම ආණ්ඩුකාරයෝ ගියාම ගුරුත් එක්ක කතා කරනවා. මෙයාට තියෙන අමාරුව මොකක්ද?
නෑ ඒක නම් මන් දන්නේ නෑ.
ඒක තමයි මෙයාට තියෙන ප්‍රශ්නේ.
මම chance එකක් පෙරේදත් අරන් දුන්නා. ඊයේත් ගිහිල්ලා කතා කරා. ඉතින් අදත් මං ඔබතුමා වෙනුවෙන් ගියා. ගිහිල්ලා ඇහුවා. ඔබතුමා දැක්කනේ.
ඔව්.
ගිහිල්ලා කතා කරා. ආණ්ඩුකාරතුමාට මීටින් එකක් ඇතුළට රිංගලත් කතා කරා. එතකොට එයා කියනවා මේක උත්තර දෙනවා. ලේකම්තුමා එනවා. ලේකම්තුමා ආපුවම දෙකට කතා කරලා ලේකම්තුමා මේකට සම්බන්ධ රිලෙවන්ට් ඔෆිසර්ස්ලා ඔක්කොම එනවා. ඊට පස්සේ එයා සාකච්ඡා කරලා මේකේ තීන්දුව දෙනවා කියලා.
இப்ப கல்வி சம்பந்தமாக இருக்கிற எல்லா அதிகாரிகளையும் கொண்டு வந்து பேசி எங்களுக்கு ஒரு தீர்வு முடிவுன்னு தாரேன். 2 மணிக்கு.
இன்னைக்கு 2 மணி.
நேற்றும் இதைத்தான் சொல்லியிருந்தேன். நேற்று மக்கள் பிரதிகளுக்கும்
ஏ கொஞ்சம் இருங்க.
நேற்று மக்கள் பிரதிகளுக்கும் இதைத்தான் சொல்லியிருந்தோம். பின்னேரம் எங்களுக்கு வாக்குறுதி வழங்கப்படும் 4 மணி வரை. ஆசிரியர்கள் இதுவரையும் இருந்து 4 மணி வரையும் இருந்து நாங்கள் 5 மணிக்கு பிறகு நாங்கள் வெளிக்கிறோம்.
නෑ නෑ හරි මම HUI මම ඔබතුමා ආපු බව කිව්වා ගිහිල්ලා.
3 நாளா போய் சொல்லக்கூடாது. வாக்குறுதி போய்
මම HUI මේකේ මට HUI කිය වගකීමකින් තමයි මම ඔබතුමාට මේ කියන්නේ.
இந்த ஆளுநர் வெட்கப்பட வேண்டும். அவர் தான் அவருடைய பிரதிநிதி தான் அனுப்பணும். போலீஸை இல்லை அனுப்பணும். NPP அரசு போலீஸ் அனுப்பி மக்களின் பிரச்சனை தீர்க்கிறது. அதனால நாங்க வந்து அவர் தான் சொல்ல 2 மணி மட்டும் இருந்து பேசிட்டு ஒரு முடிவு தான்.
இல்ல இல்ல முந்த நாளும் நான் உங்களுக்கு சான்ஸ் நான் சப்போர்ட் கொடுத்தாச்சு. எங்கிட்ட வேலை இல்ல, எங்கிட்ட வேற செக்யூரிட்டி. இவரும் வந்து இருக்குது, இவரும் நான் தெரியும், நானும் இவர் தெரியும். அதுக்கு பிறகு நான் போயிட்டு கந்திச்சாங்க.
விளங்கிக் கொள்ளணும் என்னடா, 2 நாளா
சரி சரி கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
நாங்க இப்ப இப்படிதான் நாங்க இதை 2 மணி மட்டும் எல்லாரும் 2 மணி எட்டுக்கொள்றீங்க. අපි දෙක වෙනකන් පැත්තට ඉන්නවා.
ආ රයිට්.
අපි ඉන්නවා මෙතන. අපි යන්නේ
නෑ මං යන්න කිව්වෙත් නෑනේ ඔබතුමාට.
අපි යන්නේ
නෑ මටත් ඕන මේක ප්‍රශ්නේ පොලිසිය මැදිහත් වීමකින් තොරව විසඳෙන්න.
ඒක දැනගන්න ඕන මේ ආණ්ඩුව.
නෑ හරි හරි ආණ්ඩුව කියනවා.
ඒකයි මමගේ ලැජ්ජයි මුන්ට.
හරි.
මේ කම්කරු පන්තියෙන් ආණ්ඩුවක් මේක. ලැජ්ජයි. පොලිසිය දාලා මේවා කරන එක. මේ අහිංසක ගුරුවරු මේ.
හරි.
இல்ல இல்ல சார், அவர்ட்ட பிரதிநிதியை வந்து சொல்ல
இல்ல இந்த பிரச்சனையை அவரை பிரதிநிதியை வந்து சொல்ல சொல்லுங்க சார். ஏனடா இவர் வந்து அவரை பிரதிநிதி இல்ல தானே?
ஆளுநர் செயலாளர் ஆதவர் சொல்லுங்க. ஆளுநர் வர முடியாது.
இல்ல ஏன்டா அது உத்தியோகபூர்வமான தகவல் வரணும். உத்தியோகபூர்வமான தகவல் வரணும். உத்தியோகபூர்வமான தகவல் எங்களுக்கு வரணும். இல்ல
பொறுப்புள்ளால் வரணும்.
ඊට පස්සේ ඔබතුමා කියන්න එපා අර අස්
ඒ නෑ නෑ නෑ. මට කියපු දේ මං ඇවිල්ලා කිව්වා. මට මේක මැදිහත් වීමක් වැඩක් නෑ. නමුත් සම්බන්ධීකරණයක් කරා නිලධාරියෙක් සම්බන්ධ වෙන්න ඕන හින්දා.
2 மணிக்கு எங்களுக்கு வரார்கள் உள்ள போகும்.
ஆ சரி. இல்ல இல்ல, 2 மணிக்கு அவர் டிசிஷன் 2 மணிக்கு தான் அவ கூப்பிடிக்குது. அவர்கிட்ட டிசிஷன் சொல்ல செக்ரட்டரி எல்லாம் வருவார் தான். நீங்க உங்களுக்கு கண்டேலும் தானே.
2 மணிக்கு தான் சந்திக்க போறோம். எங்களை சந்திக்கிற 2 மணிக்கு இல்லையா?
அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டா அந்த அரசாங்கத்தில் இருக்கிறது வந்து அநேகமான பேர் தொழிற்சங்க, அநேகமான தொழிற்சங்க தலைவர்கள். இந்த பாராளுமன்றத்தில் 23 பேர் ஆசிரியர் அதிபர்கள். இப்போ வடமாகாணத்தில் வடமாகாண ஆசிரியர்கள் இடமாற்றம் சம்பந்தமாக 3 நாளாக தொடர்ச்சியாக ஒரு போராட்டம் நடக்குது. ஆனாலும் இந்த ஆளுநருக்கு அது சம்பந்தமாக பேசுறதுக்கு அவர் வந்து தயங்குறாரு. ஏன் அது? நான் இது வந்து இப்போ தொழிற்சங்கங்கள் பிரதிநிதிகள், மக்கள் பிரதிநிதிகள் அரசாங்கம் தான் சொல்றாங்க. ஆனால் மக்களின் பிரச்சனையை கொண்டு வந்து பேசக்குள்ள பேசுறதுக்கு இந்த ஆளுநருக்கு வந்து இந்த இந்த தகுதி இல்லாத மாதிரி தான் செய்கிறார். இது யார்? இது நாங்கள் கேட்குறோம். அதுதான் நாங்கள் வந்து மேஜர் ஜெனரல் சந்திரசேகர் இருந்தார், இதில் வந்து ஜீவன் தியாகராஜா இருந்தாலும், சுரேஷ் ராகவன் இருந்தார் இருந்தது, அதோட எங்களுக்கு ரெஜினால் குரே இருந்தது, அதோட PSM Charles, பல ஆளுநர்கள் இருந்தாங்க. நாங்கள் எல்லா ஆளுநரும் இந்த போராட்டம் எடுத்து நடந்தா நாங்கள் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு கூட 10 நிமிஷம் அரை மணி நேரத்தியாவது இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு பேசி இவருக்கே அப்படி பேச இயலாது. இவர் சரியான ஆளா? இது இங்க எங்களை மாகாண சபை இல்லை, மாகாண சபை உறுப்பினர்கள் இல்லை. அப்ப உறுப்பினர் இல்லாத மாகாணத்துல ஆளுநராக இருந்துக்கிட்டு சகலத்தையும் கையில வச்சுக்கிட்டு இப்படி செயல்படு நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். மாகாண சபை உறுப்பினர் இருந்தால் உறுப்பினராக பேசலாம், இது அப்படியும் இல்லை. இதுல வந்து அரசியல் கட்சியில் அரசியல் பிரதிநிதியாக தான் இந்த ஆளுநர் வேலை செய்கிறார். இது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிற செயல்பாடு. இது நாங்க ஆசிரியர்கள் வந்து இப்ப 3வது நாள் இது. நேற்று முழு நாளும் இதுல இருந்தது. ஆசிரியர்கள் ஒருத்தருடைய பேச இல்லையே, என்ன அதிகாரம் இது? இவர் மக்கள் வாக்கால் வந்த ஒரு ஆளா? இவர் செய்யறது வந்து எங்களுக்கு தெரியும், ஜேவிபிக்கு தேவையான வேலை தான் செஞ்சுட்டு இருக்காது. இது பூர்ணமாக கல்வி அரசியல் மயப்படுத்தி இருக்குது. நாங்க இதை எதிர்க்கிறோம், இந்த செயல்பாடை நாங்கள் எதிர்க்கிறோம். முதலாவது என்ன பிரச்சனை இருந்தாலும் கூப்பிட்டு பேசுறது தான் முறை. அப்படி இல்லாம இப்படி அதிகாரப்பூர்வமா இருக்கிறதுக்கு ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அதை நாங்க கேட்கிறோம். இது ஒரு பெரிய ஒரு பிழையான செயல்பாடு இது. ஏன்னா வந்து மக்கள் வந்து டீச்சர்ஸ் 3 நாளா இதுல நிக்கிறாங்க, இன்னும் பதில் இல்லை. இப்ப வந்து போலீஸ் ஓஐசி என்ன சொல்றேன், 2 மணிக்கு பேசி தான் தீர்மானம் ஒன்று கொடுக்குறேன். 2 மணி மட்டும் திருப்பிர்கள் எல்லாரும். யார் இது? அடிமைகளா? இதெல்லாம் ஆசிரியர்கள் அடிமைகளா? அந்த ஆளுநர் அரசு அடிமைகளா? ஜேவிபி அடிமைகளா? அது நாங்கள் கேட்கிறோம். அதனால இந்த பிரச்சனை தீர்க்க வேண்டும். எங்களுக்கு தெரியும் தற்போது ஒரு கொள்கையும் இல்லாம மேலதிக ஆசிரியருங்கிற வகையில ஆசிரியர் மாற்றம் செஞ்சிருக்குது. இதை நிறுத்த வேண்டும். இது பிழையான செயல்பாடு. இது எங்களுக்கு தெரியும், ஆசிரியர் பற்றாக்குறை இலங்கையில் இருக்குது 46,000, வடமாகாணத்துல 4,000 ஆசிரியர் வெற்றிடங்கள் இருக்குது. அந்த வெற்றிடங்கள் அரசால் நிறைப்பாம இந்த ஆசிரியர்கள் 40-50 வயசுள்ள ஆசிரியர்களை வன்னிக்கு போக வேணாம். நாங்க வந்து வன்னியில் உள்ள மாணவர்கள, கிளிநொச்சியில் உள்ள மாணவர்கள, துணுக்காய் மட்டும் எல்லா கல்வி வலயங்களும் மாணவர்கள்ட்ட கல்வியை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அவங்களுக்கு ஆசிரியர் கொடுக்க வேண்டும், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அப்ப அதுக்கு வந்து ஆசிரியர் நியமனம் வழங்காம தான் இந்த செயல்பாடு நடக்குது. எங்களுக்கு தெரியும், வடமாகாணத்துல வேலை இல்லாத பட்டதாரிகள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. மாகாணத்துக்கு ஏழும் நியமனம் வழங்கி அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு, அதை கொடுக்காம அரசு IMF கொள்கை, IMF தீர்மானம் படி அரச ஊழியர்கள் எடுக்காம இருக்கிற ஆசிரியர்களை மாற்றுறாங்க. நாங்கள் காண்றோம், தற்போது கிளிநொச்சியில் 75 ஆசிரியர்கள் எடுத்தோம். அங்க ஆசிரியர் பற்றாக்குறை, 75 ஆசிரியர்கள் எடுத்து வேற இடங்களுக்கு போட போறாங்க. என்ன செய்ய எதிர்பார்க்கிறாங்க? இங்க வடக்குல கஷ்ட பிரதேச சேவை செஞ்சவங்க, வெளி மாகாணங்கள்ல சேவை செஞ்சவங்க பல பேரை திரும்பவும் அங்க அனுப்பி இருக்கிறாங்க. அவங்களோட வயசும் கூட இப்ப அங்க வேலை செஞ்சவங்க திருப்பி அனுப்புறாங்க. எப்படியா செய்யறது? அதுக்கு ஒரு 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 அப்படி செய்ய இயலாது. நாங்க இலங்கை ஆசிரியர் சங்கம்ங்கிற வகையில் நாங்கள் இதை தட்டி கேட்போம். நாங்க இன்னும் 2 மணி நேரம் நாங்கள் பொறுத்து பார்ப்போம். அதுக்கு பின் நாங்கள் இது வர முடிவோடு நாங்கள் எங்களோட தீர்மானத்தை நாங்கள் மாற்றுவோம். நாங்கள் எங்களோட தீர்மானத்தை நாங்கள் எடுப்போம். நாங்கள் ஆசிரியர் சங்கம்ங்கிற வகையில் நாங்கள் பல தீர்மானங்கள் எடுத்து செயல்பட்ட ஒரு தொழிற்சங்கம். நாங்கள் இந்த ஆளுநருக்கு சொல்றோம், நீங்கள் இப்பதான் வந்திருக்கிறீங்க. நாங்கள் இதுக்கு வந்து ஆளுநரோட பேசியிருக்கிறோம், கல்வி அதிகாரிகளோட பேசுறோம். இந்த அதிகாரிகள் கூட நாங்கள் காண்றோம், இந்த அரசுக்கு தேவையான செயல்பாடுல தான் இருக்கிறாங்க. இது அதனால நாங்கள் சொல்றோம், வடமாகாணத்தில் இது மட்டும் இல்லை, பல பிரச்சனை, பாடசாலை மூடுற பிரச்சனைகளும் இருக்குது இன்னும். அதனால நாங்கள் சொல்றோம், இந்த இடமாற்றம் சம்பந்தமாக எங்களுக்கு ஒரு இறுக்கமான ஒரு முடிவு வர இல்லாட்டி எங்களோட செயல்பாடு முன் செல்லும். அதோடு நாங்கள் சொல்றோம், மக்கள் பிரதிநிதி இல்லாத இந்த மாகாணத்தில் இருந்துகிட்டு இப்படி அராஜகம் பண்றதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோங்கிறதையும் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம்.